அன்மிகம் ஆனந்தம் சென்னலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இதுவரைக்கும் நம்ம சென்னலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஒரு ஊர்ல பெரிய பண்ணையார் ஒருத்தர் இருந்தார் அவருக்கு எல்லாமே இருந்தது ஆனால் குழந்தை செல்வம் மட்டும் இல்லை பண்ணையாரும் அவர் மனைவியும் வேண்டாத தெய்வம் இல்லை போகாத கோயில் இல்லை அவர்களது வேண்டுதலுக்கு மனம் இறங்கிய இறைவன் அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறக்க அருள் செய்தார் அவர்களும் அந்த குழந்தையை நன்றாக வளர்த்தார்கள் குழந்தைக்கு மூன்று வயது ஆனது அந்த ஊரில் வழக்கம் ஒன்று இருந்தது எந்த வீட்டுக்கும் தண்ணீர் தீவு என்றால் அந்த வீட்டில் உள்ள பெண்கள் தான் குளத்திற்கு சென்று எடுத்து வர வேண்டும் என்பதுதான் அந்த வழக்கம் பண்ணையார் மனைவியும் தண்ணீர் எடுக்க வேண்டும் என்றால் அந்த குளத்துக்கு போய் வர வேண்டியது இருந்தது ஒரு நாள் குழந்தையை தொட்டிலில் போட்டு தூங்க வைத்துவிட்டு தண்ணீர் எடுப்பதற்காக குடத்தை எடுத்துக்கிட்டு குளத்துக்கு போனாள் குளம் பண்ணையார் வீட்டிலிருந்து கொஞ்சம் தூரத்துல தான் இருந்தது அதனால வேக வேகமாக சென்று தண்ணீர் எடுத்து வர போனாள் பண்ணையார் மனைவி அவள் குளத்துல தண்ணீர் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா அவளோட குழந்தை பாம்பு கடிச்சு நுரை தள்ளி தொட்டிலில் இறந்து கிடந்தது அதை பார்த்த பண்ணையார் மனைவி நெஞ்சில் அடித்துக்கொண்டு கதறி அழுதாள் அவள் இறைவனை பார்த்து இந்த வயசிலேயே என்னோட மகனை எப்படி எமன் கொண்டு போனான் தெய்வமே உன்னோட புள்ள இப்படி பாம்பு கடிச்சு அப்படின்னு புலம்பிக்கிட்டே தலைவிரி கோலமாக கால்போன போக்கில் ஓடினாள் அந்த ஊரு எல்லையில ஒரு கிணறு இருந்தது அங்கே வந்து அழுதாள் அப்போது அந்த அதிசய கிணறு திடீரென்று பேச ஆரம்பித்தது அம்மா அழாதே உன் பிள்ளையோட உயிரை யமன் கொண்டுகிட்டு போயிட்டான் நான் வறண்டு போயிருக்கேன் நீ உன்னோட கண்ணீரால என்ன நிரப்பினா யமன் போன வழியை சொல்றேன் அந்த வழியில போய் நீ யமன் கிட்ட இருந்து உன்னோட பிள்ளைய மீட்டுக்கிட்டு வரலாம் என்று சொன்னது அந்த கிணறு அதை கேட்ட பண்ணையார் மனைவி என்னோட கண்ணீரால் இந்த கிணற்றை எப்படி நிரப்புவேன் நிறைவா என்று சொல்லிக்கொண்டு இன்னும் வேகமாக அழுதாள் அவள் கண்ணிலிருந்து சிந்திய கண்ணீர் அந்த கிணற்றின் கரையை நினைத்து ஈரப்படுத்தியது கிணற்றுக்கும் இரக்கம் சுரந்தது இறைவன் அருளால் வறண்டு கிடந்த அந்த கிணற்றில் தண்ணீர் பெருக ஆரம்பித்தது சிறிது நேரத்தில் அந்த கிணறு நிரம்பியது உடனே மறுபடியும் அந்த கிணறு பேசியது இங்கே இருந்து நீ நேரா போ அங்கே ஒரு கள்ளி செடி இருக்கும் அது கிட்ட நீ போய் கேட்டா அது உனக்கு வழி சொல்லும் போ என்று சொன்னது அந்த கிணறு உடனே பண்ணையார் மனைவி அந்த கள்ளி தேடி வேகமாக ஓடினாள் கொஞ்ச தூரம் போன உடனே அந்த கிணறு சொன்ன கள்ளி வந்தது கள்ளி அருகில் வந்த பண்ணையார் மனைவி கள்ளி என் பிள்ளையோட உயிர அந்த யமன் கொண்டுக்கிட்டு போயிட்டான் எனக்கு இருக்கிறது ஒரே பிள்ளைதான் என் குழந்தையோட உயிரை மீட்கணும் நீ தான் எனக்கு உதவி செய்யணும் என்று அழுதுகிட்டே கேட்டாள் அவள் அழுகையை பார்த்த கள்ளி அவளிடம் பேசியது அம்மா அழாதே நீ உன்னோட குழந்தையை எப்படி கட்டிப்பிடிச்சி முத்தம் கொடுப்பியோ அதே மாதிரி என்னை கட்டிப்பிடிச்சி முத்தம் கொடு நான் போன வழியை சொல்கிறேன் என்று சொன்னது அந்த கள்ளி செடி பண்ணையார் கவலைப்படாம சட்டன்னு கள்ளி செடியை கள்ளிச்செடியை பிடிச்சு குழந்தைக்கு கொடுப்பது போல முத்தம் கொடுத்தாள் அவள் உடம்பு முகமெல்லாம் கள்ளி செடியின் முட்கள் குத்தி ரத்தம் வழிந்தது அப்போது அந்த கள்ளி பண்ணையார் மனைவியை பார்த்து அம்மா அழாதே இங்கிருந்து இடது பக்கமா போ அப்படி போனால் எமன் போன பாதையில் நீயும் சென்று குழந்தை உயிரை நீ போகும் வழியில் ஒரு கழுகு இருக்கும் அந்த கழுகு உனக்கு உதவி செய்யும் போயிட்டு வா அப்படின்னு சொன்னது அந்த கள்ளி பண்ணையார் மனைவியும் அந்த கள்ளி நன்றி சொல்லிட்டு அழுதுகிட்டே இடது பக்கமா போனாள் கொஞ்ச தூரம் போன உடனேயே ஒரு பெரிய மலைக்கழுகு அங்கிருந்த மரத்துல உட்கார்ந்திருந்தது கண்ணீரும் கம்பளையுமாக வந்த பண்ணையார் மனைவியை பார்த்த அந்த கழுகு பேச ஆரம்பித்தது அம்மா அழாதே நீ ஏன் இப்படி அழுதுகிட்டே போற என்னன்னு சொன்னா என்னாலான உதவிய நான் உனக்கு செய்வேன் என்று சொன்னது கழுகு சொன்னதை கேட்ட பண்ணையார் மனைவி என் குழந்தையின் உயிரை எமன் கொண்டு போயிட்டான் அந்த எமன் கிட்ட இருந்து என்னோட குழந்தையை உயிரோட மீட்கணும் அதுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன் என்று சொன்னாள் அதை கேட்ட கழுகு அம்மா எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது உன்னோட ரெண்டு கண்ணையும் எனக்கு தந்தா நான் எமன் இருக்கிற இடத்தை சொல்லுவேன் உன் கண்ணை எனக்கு தருவியா அப்படின்னு கேட்டது அந்த கழுகு பண்ணையார் மனைவி எதை பற்றியும் யோசிக்கவில்லை கண் தெரியாத கழுகுக்கு எப்படி எமன் இருக்கும் இடம் தெரியும் என்றும் சிந்திக்கவில்லை தனக்கு அருகில் கிடந்த கூர்மையான கம்பை எடுத்தாள் தன் இரு கண்களையும் தோண்டி எடுத்து கழுகிடம் கொடுத்தாள் கண்களை வாங்கி கொண்ட கழுகு பின்னாடியே அதாவது அடி தூரத்திலேயே எமன் இருக்கான் அங்கே போய் உன் குழந்தையோட உயிரை வீட்டுக்க என்று சொன்னது பண்ணையார் மனைவி அந்த கழுகுக்கு நன்றி சொல்லிட்டு திரும்பினாள் ஆனால் அவளால் எதையும் பார்க்க முடியவில்லை கண்கள் தோண்டப்பட்ட இடத்திலிருந்து ரத்தம் கொட்டியது ஆனாலும் கழுகு குறிப்பிட்ட திசையில் மெதுவாக ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து நடந்து போனாள் அவள் பதினைந்தாவது அடி எடுத்து வைத்த உடனேயே ஒரு குரல் கேட்டது ஏமா நீ எப்படி இங்கே வந்த இந்த இடத்துக்கு யாரும் வர முடியாதே நீ ஏன் வந்த வந்த காரணத்தை சொல் அப்படின்னு கேட்டது அந்த குரல் அது எமனுடைய குரல் தான் எமன் கூறியதை கேட்ட பண்ணையார் மனைவி ஐயா என்னுடைய ஒரே குழந்தையின் உயிரை எடுத்துக்கிட்டு வந்துட்டீங்க என் குழந்தையை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது அந்த குழந்தை தெய்வத்தோட அருளால பிறந்தது அதை எனக்கு கொடுங்க என்று கேட்டு அழுதாள் அவளோட நிலைமையை ஒரு மலர் தோட்டம் இருக்கு அந்த மலர்கள் எல்லாம் நான் பிடிச்சு கொண்டு வந்த குழந்தைகள் தான் இந்த தோட்டத்துக்கு உள்ளே போய் பத்து நிமிஷத்துக்குள்ள உன்னோட குழந்தையை கண்டுபிடிச்சு கூட்டிக்கிட்டு போயிடு அப்படி நீ கண்டுபிடிக்க முடியலனா உன்னோட குழந்தையை எந்த காலத்திலையும் சொன்னார் எமன் சரின்னு சொன்ன பண்ணையார் மனைவி சொன்ன திசையில் மலர் தோட்டத்துக்குள் போனாள் அந்த தோட்டத்தில் ஏழாவது வரிசையில் எட்டாவதாக இருந்த ஒரு மலரை போய் தொட்டாள் அவள் தொட்டவுடனே அந்த மலர் குழந்தையாக மாறி அம்மானு கத்தியது அவளை கட்டிப்பிடித்துக் கொண்டது அது அவளுடைய ஒரே மகன்தான் எமனுக்கு ஒரே ஆச்சரியம் கண்கள் தெரியாத அந்த பெண்மணி எப்படி தன்னுடைய குழந்தையை மிக சரியாக கண்டுபிடித்தாள் என்று ஆச்சரியப்பட்டார் எமன் அதை அவளிடமே கேட்டார் ஏமா இந்த மலர் தோட்டத்துக்குள்ள லட்சக்கணக்கான மலர்கள் இருக்கு சரியாக கண்டுபிடிச்சேன் என்று கேட்டார் அதற்கு அந்த பண்ணையார் மனைவி ஐயா என் குழந்தையோட வாசனை எனக்கு தெரியும் அந்த வாசனையே என்னை அது கிட்ட கொண்டு போயிடுச்சு அதனாலதான் நான் என்னோட குழந்தையை உடனே கண்டுபிடிச்சேன் தாய்க்கு தான் தெரியும் தன்னோட குழந்தையை பத்தி அப்படின்னு சொன்னாள் அவளோட தியாக உள்ளத்தை பார்த்த எமன் அவளுக்கு இழந்த பார்வையையும் எந்தவிதமான விதமான காயமும் இல்லாத உடலையும் கொடுத்துட்டு மறைந்தார் பண்ணையார் மனைவி தன்னோட குழந்தையை அழைத்து கொண்டு தன்னோட வீட்டுக்கு போனாள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தாள் தாயை விட சிறந்த கோயில் இல்லை என்று சொல்வார்கள் பெற்ற பிள்ளைக்காக எந்த எல்லை வரையிலும் போகக்கூடியவள் தாய் பிள்ளைக்காக தன் உயிரையும் கொடுக்க தயங்காதவள் அவள் செய்யும் தியாகங்களுக்கு ஈடாக எதையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது அப்படிப்பட்ட தாயை எக்காலத்திலும் போற்ற வேண்டும் என்பதை அவளது பிள்ளைகள் எக்காலத்திலும் மறந்துவிடக் கூடாது